வணக்கம். கடலிலே மூழ்கி முத்தெடுக்காமல் நிலத்தில் உழைத்து அரிசி எனும் முத்தெடுத்து ஊருக்கு உணவூட்டும் உத்தமர்கள் விவசாயிகள். பயிர் வளர்த்து உயிர் வளர்க்கும் உன்னத மனிதர்கள் விவசாயிகள். உண்டி கொடுத்து உயிர் கொடுக்கும் அகிலத்தின் அச்சாணி விவசாயிகள். கிழக்கு விடியலை மறந்தால் இயற்கைக்கு துன்பம், வானம் நிலவை மறந்தால் இரவுக்கு துன்பம், மேகம் மழையை மறந்தால் பூமிக்கு துன்பம். பிரதமர் மோடி விவசாயிகளை மறந்ததால் இன்றைக்கு நாட்டுக்கும் துன்பம், ஒவ்வொரு வீட்டுக்கும் துன்பம். துன்பத்தை மாற்றி இன்பத்தை வழங்கும் காங்கிரஸ் கட்சி, அதன் ஒப்பற்ற இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்தவே இந்த போராட்டம். சுதந்திரத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தது அன்றைய காங்கிரஸ் கட்சி, உணவுக்கு உண்ணாவிரதம் இருக்கிறது இன்றைய காங்கிரஸ் கட்சி. உப்புக்கு சத்தியாகிரகம் நடத்தியது அன்றைய காங்கிரஸ் கட்சி, உண்ணும் உணவுக்கே போராட்டம் நடத்துகிறது இன்றைய காங்கிரஸ் கட்சி. நாட்டை காப்பாற்ற ஒத்துழையாமை இயக்கம் நடத்தியது அன்றைய காங்கிரஸ் கட்சி, நாட்டை ஆள்பவர்கள் ஒத்துழைக்காததால் போராட்டம் நடத்துகிறது இன்றைய காங்கிரஸ் கட்சி. மொத்தத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறது அன்றைய காங்கிரஸ் கட்சி, கொள்ளையர்களை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறது இன்றைய காங்கிரஸ் கட்சி. இன்று ஆட்சியில் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி விவசாயிகளுக்கு எதிரான மூன்று சட்டங்களை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியுள்ளனர். முதல் சட்டம் வேளாண் உற்பத்தி ஊக்குவிப்பு சட்டம், இரண்டாவது வேளாண் சேவை திருத்த சட்டம், மூன்றாவது அத்தியாவசிய பொருட்கள் திருத்த சட்டம். இந்த மூன்று சட்டங்களும் விவசாயிகளுக்கு எதிரான மரண உத்தரவு என்கிறார் ராகுல் காந்தி. இந்த இந்த சட்டங்கள் வயிற்றுக்கு சோறு போடும் விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கும் கருப்பு சட்டம். இந்தியா கிராமத்தில் தான் வாழ்கிறது, கிராமங்கள் விவசாயத்தை நம்பி வாழ்கிறது. விவசாயம் அழிந்தால் விவசாயி அழிவான், விவசாயி அழிந்தால் கிராமங்கள் அழியும், கிராமங்கள் அழிந்தால் இந்தியாவே அழிந்துதான் போகும். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்து வந்த நடைமுறைகளை இச்சட்டம் மாற்றுகிறது. இதுவரை விவசாயிகள் விளைவிக்கும் கம்புக்கும் கரும்புக்கும் கத்திரிக்கும் வெண்டைக்கும் அரிசிக்கும் அவரைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலைதான் பெற்று வந்தார்கள். இனி எதுவும் விவசாயிகளுக்கு கிடைக்காது. இந்த சட்டம் தாக்கல் செய்யப்பட்ட போது இது விவசாயிகளுக்கு எதிரானது என்று சொல்லி ஹர்சிம்ரத் கவுர் பாதல் என்கிற மோடி அமைச்சரவையில் இருந்து ஒரு மத்திய அமைச்சர் ராஜினாமா செய்து வந்தார். இந்த சட்டங்கள் அமலுக்கு வந்தால் என்ன பயிர் செய்ய வேண்டும், எப்படி பயிர் செய்ய வேண்டும், என்ன விலை என்பது விவசாயிகள் முடிவு செய்ய முடியாது. தனியார் நிறுவன முதலாளிகளே முடிவு செய்வார்கள். நம்முடைய விவசாயம், நம்முடைய உணவு, நம்முடைய விற்பனை அனைத்தையும் I T C, Cargill, Monsanto, Walmart, Pepsi, Reliance, Nestle போன்ற கம்பெனிகள் தான் முடிவு செய்யும். இந்த நிலை மாற்ற போராடுகிறது காங்கிரஸ் கட்சி. விவசாயத்தை காப்போம், இந்திய தேசத்தை காப்போம். நன்றி.